வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவலில் ஸ்ரீ செல்வ கணபதி கோவில சங்கடஹர சதுர்த்தி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எல்லா மாதங்களிலும் சங்கடஹர சதுர்த்தி வரும். ஆனால் ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி இன்னுமே விசேஷமானது. ஆடி மாதம் என்றால் அம்மனுக்கும் விசேஷம் இல்லைங்களா? ஆடி மாதம், ஆடி கடைசி வெள்ளி, ஆடி வெள்ளி எல்லாத்துக்குமே பெண்கள் கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபட்டு வருவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதுபோல தான் ஆடி மாதம் வரும் சங்கடஹர சதுர்த்தியும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ அன்னை பராசக்திக்குரிய மாதமான ஆடியில் வருகிற சதுர்த்தி பஞ்சமி, சஷ்டி, அஷ்டமி, ஏகாதசி, பிரதோஷம் போன்ற நாட்கள், கிருத்திகை, பூரம் போன்ற நட்சத்திர நாட்களும் வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. விநாயகர் பெருமானுக்கு பிடித்த பிரசாதங்களை நாம் விநாயகருக்கு வைத்து ஆடி மாதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருந்து விநாயகருக்கு படைக்கப்பட்ட பால், பழம், நெய்வேத்தியங்களை சாப்பிடலாம். மாலை நேரம் கோவிலுக்கு போய் விநாயகருக்கு செய்யப்படும் அபிஷேகங்கள் அனைத்தையுமே பார்த்துட்டு தீபார்த்தனை பார்த்துவிட்டு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி சங்கடங்களை தீர்ப்பார் விநாயகர். ஆடி சங்கடஹர சதுர்த்தி ஸ்ரீ அன்னை பராசக்தியின் அருளோடு சேர்ந்து விநாயகர் சங்கடஹர சதுர்த்தி விநாயகருக்காக சங்கடஹர சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதால் ஆடி மாதம் அம்பாளுக்கு விசேஷம் என்பதனாலும் அவங்களுடைய அனுக்கிரகமும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சங்கடஹர சதுர்த்தி விரதம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஆடி மாதம் எடுக்கிறதுனால அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கும். சங்கடங்கள் அனைத்துமே நீங்கும். நமக்கு வர வேண்டிய பணவரவு கிடைக்கும். நாம் கடன் பட்டால் கடன் அடையும். அது மட்டும் இல்லை, மன அமைதி கிட்டுவது மட்டும் இல்லை, குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடும். அதாவது திருமண தடை, குழந்தை பாக்கியம், சில வியாபார விஷயமா சில தடைகள் வந்தால் சங்கடஹர சதுர்த்தி விரதம் கொள்பவர்களுக்கு அந்த தடையெல்லாம் நீங்கும்.
சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து மேற்கொண்டால் செல்வ வளம் கிட்டும். அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், குடும்பம் வளம் பெறும். இதுதான் சங்கடஹர சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதன் அதன் சிறப்புகளும் பயன்களும். இப்போ விநாயகருக்கு பிடித்த ஒரு பாடலையும் பார்த்து விடலாம்.
பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
காலையிலும் மாலை வரை உணவிருந் சாப்பிடாம பெரியோர்களால் இருக்க முடியாது. கொஞ்சம் வயதானவர்களாம் அவங்க இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்டு அவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படியே எங்களால் விரதம் மேற்கொள்ள முடியலைன்னா ஒன்றுமில்லை, விநாயகருக்கு பிடித்த பிரசாதங்களை வைத்து அவருக்கு பிடித்த விநாயகர் துதி பாடி நீங்கள் அன்பாக மனசார நம்பிக்கையோட பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அந்த பிரார்த்தனையும் கண்டிப்பாக கைகூடும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட ஒரு சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.